Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 20% மின் கட்டண குறைப்பிற்கான வழி தொடர்பில் வெளியான தகவல். இன்று கூடும் நாடாளுமன்றம். மட்டக்களப்பில் ஓட்டமாவடி நாவலடியில் பாரிய விபத்து, ஒருவர் பலி. சீரற்ற காலநிலையால் 685 பேர் பாதிப்பு. பிரதமர் ஹரணிக்கு கொலை மிரட்டல். கடைக்கு சென்றவரை பலியெடுத்த காட்டு யானை தமிழர் பகுதியில் சம்பவம். நாட்டில் கொட்டி தீர்க்கும் மழை, மக்களுக்கு விடுத்துள்ள முன்னெச்சரிக்கை. யாழ்ப்பாணத்தில் மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் மின்சார கட்டணத்தை 20% வரையில் குறைப்பதற்கான வழி இருப்பதாக மின்சார நுகர்வோர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மின்சார சபை கடந்த 2023ஆம் ஆண்டு 57 பில்லியன் ரூபாவையும் 2024ஆம் ஆண்டு 144 பில்லியன் ரூபாவையும் லாபமாக ஈட்டியது. இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் 22% கட்டண குறைப்பை தொடர்ந்து இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மின்சார சபையின் 200 பில்லியன் ரூபாவிலிருந்து 51 பில்லியன் ரூபாவை 6 மாத காலத்திற்கு பயன்படுத்த அனுமதித்தது. எனினும் 18 பில்லியன் ரூபாவை மாத்திரமே மின்சார சபை பயன்படுத்திய போதிலும் சுமார் 183 பில்லியன் ரூபாய் மீதமுள்ளது. இந்நிலையில் எதற்காக மின்சார கட்டணத்தை அதிகரிக்க வேண்டும் என அவர் கோரியுள்ளார். இலங்கையின் நாடாளுமன்றம் இன்று முதல் 23ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு தமது அமர்வுகளை நடத்தவுள்ளது. சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் குழு கூட்டத்தின் போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மே 20ஆம் தேதி இன்று ஏனைய விடயங்களுடன் முக்கியமாக கலால் சட்டம் தொடர்பான விவாதம் இடம்பெற்று வருகின்றது. மே 21ஆம் தேதி புதன்கிழமை ஏனைய விடயங்களுடன் நிதி சட்டங்கள் தொடர்பான 2 விவாதங்கள் இடம்பெறவுள்ளன. மே 22ஆம் தேதி வியாழக்கிழமை ஏனைய விடயங்களுடன் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழுள்ள ஒழுங்குமுறைகள் தொடர்பான விவாதம் நடத்தப்படவுள்ளது. மே 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை குற்றவியல் நடைமுறை சட்ட கோவை யோசனையின் இரண்டாம் வாசிப்பு விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
மட்டக்களப்பு நாவலடி பிரதேசத்தை அண்மித்த கொழும்பு பிரதான வீதியில் டிப்பர் வண்டி, உழவு இயந்திரம் மற்றும் மோட்டார் சைக்கிள் என்பன ஒன்றினொன்று மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தில் உழவு இயந்திரத்தை செலுத்தி வந்தவர் மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லும் முன்பாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மேலும் வாழைச்சேனை மீராவோடையைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் விபத்து சம்பவம் தொடர்பில் வாழைச்சேனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 4 மாவட்டங்களில் 187 குடும்பங்களைச் சேர்ந்த 685 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். புத்தளம், மன்னார், திருகோணமலை மற்றும் காலி ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விடயத்தை அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பெய்து வரும் மழை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களினால் குறித்த மாவட்டங்களில் 177 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு மின்னஞ்சல் மூலம் கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாக எழுந்த குற்றச்சாட்டு தொடர்பாக விசாரணை ஏற்கனவே தொடங்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்துள்ளார். ஜேர்மனி மற்றும் நெதர்லாந்தில் இருந்து ஐபி முகவரிகளை வைத்திருப்பவர்களால் கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டதாக அமைச்சர் ஆனந்த விஜயபால கருத்து குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே மேற்கண்டவாறு அவர் தெரிவித்துள்ளார். ஐஜிபி தேசபந்து தென்னகோனை கொலை செய்வதற்கான சதித்திட்டம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது கருத்து வெளியிட்டுள்ளார். மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மீது துப்பாக்கிச் சூடு நடாத்த சதித்திட்டம் தீட்டப்பட்டதாக கூறப்படும் ஒரு தவறான தகவல் கிடைத்துள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது கூறினார். இது ஒரு பொய்யான கூற்று என்றும் நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். வவுனியா கண்ணாட்டி கணேசபுரம் பகுதியில் காட்டு யானை தாக்கியதில் ஒருவர் பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார். நேற்று இரவு அவரது வீட்டிலிருந்து அருகிலுள்ள கடைக்கு சென்ற பொழுது வீதியோரத்தில் இருந்த காட்டு யானை அவரை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் கண்ணாட்டி கணேசபுரம் பகுதியைச் சேர்ந்த 63 வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பறையநலாங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தென்மேற்கு பருவப்பெயர்ச்சி படிப்படியாக நாடு முழுவதும் நிலை பெற்று வருவதனால் நாட்டின் பல பகுதிகளில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாக கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
அதன்படி மேல் சப்ரகமுவ வடக்கு மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா, கண்டி, புத்தளம் மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இதேவேளை கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை மற்றும் ரத்தினபுரி மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை நிலச்சரிவு அபாய முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஆகவே பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. யாழ்ப்பாண விபத்தில் சிக்கிய இளைஞன் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளார். ஊரெழு கிழக்கு சுன்னாகம் பகுதியைச் சேர்ந்த செல்வராச அனிஸ்டன் வயது 29 என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞனும் அவரது நண்பரும் கடந்த 11ஆம் தேதி யாழில் இருந்து பருத்தித்துறை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். இதன்போது வீதியிலிருந்து சென்ற வாகனம் ஒன்றை முந்தி செல்ல முற்பட்டனர். இதன்போது பருத்தித்துறை பக்கத்தில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்துக்குள்ளாகி காயமடைந்தனர். இதன்போது காயமடைந்த நால்வரும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மூவர் வீடு திரும்பினர். இருப்பினும் குறித்த இளைஞன் சிகிச்சை பலனின்றி நேற்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.